Kanni ராசி kanni லக்னத்துக்காரங்க பாருங்க, 7ல் வந்து சனி, அது வந்து பாதகஸ்தானம். 7ல் சனி நல்லா இருக்கும்பாங்க பொதுவாக. ஆனால் ஆக்சுவலாக நாங்கள் என்ன சொல்கிறோம்னா அது திக்பலம்னு எல்லாமே பேசுவாங்க. திக்பலம் கிடையாது, அது வந்து பாதகத்தில் இருக்கக்கூடிய திக்பலம். அப்போ ஒரு பெரிய பாதகம் இவங்களுடைய ஜாதகத்தில் தொழில் ரீதியாக வரப்போகுதுன்னு அர்த்தம். கவனமாக இருக்கும். துலா ராசி துலா லக்னத்தில் எடுத்துக்கங்களேன், அவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளை தீரக்கூடிய காலகட்டம். இதுக்கும் சொல்ல போனால் 6ஆம் இடத்துக்கு போகக்கூடிய சனி கடனை கொடுத்துருவாரோன்னு துலா ராசிக்காரன் துலா லக்னத்துக்காரன் பயந்துட்டு இருப்பான். ஆனால் அவனுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது மாறப்போகுது. இது வரைக்கும் தொழில் இல்லை, உத்தியோகம் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா தொழிலும் உத்தியோகம் ரெடியாக இருக்குது, வெளியூர் வெளிநாட்டில் இருக்குது, லோக்கலில் கிடையாது. லோக்கலில் போனால் சின்னதாக கிடைக்கும். வெளியே பெருசாக ட்ரை பண்ணீங்கன்னா துலா ராசி துலா லக்னம் வெளிநாடு வெளியூரில் ட்ரை பண்ணுங்க, இதோட பெட்டரான ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. விருச்சக ராசிக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வீடு வாசல் இதெல்லாமே இழக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். நீங்கள் ஏன்னா 5ஆம் இடத்துக்கு போகுது, 5ங்கிறதுனால லாஸ், லேசினஸ், வேலையில் லேசினஸாக இருக்கக்கூடிய விருச்சக ராசி விருச்சக லக்னம் இந்த 2.5 வருஷம் கஷ்டப்பட போகிறாங்க. ஒரு பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, ஒரு சின்ன தப்பு பண்ணுவாங்க, லாக் ஆகிடுவாங்க. ஒரு எதிர்பார்ப்பு இது வரைக்கும் நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்க. இப்போ 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால சின்ன சின்ன வேலைகளை மிஸ் பண்ணிட்டு மொத்தமாக வேற ஒருத்தருக்கு தூக்கி கொடுத்துட்டு சார் நான் சின்ன தப்பு பண்ணேன் போயிடுச்சு அப்படிங்கிறவங்கள இவங்க தான். சில பேர் வேலை கையை விட்டு போயிடும். 5ஆம் இடத்துல சனி வந்தாலே வேலைக்கு பிரச்சனை. அது விருச்சக ராசி விருச்சக லக்னம் இந்த முறை ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட போது, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அதே போல் thansu ராசி thansu லக்னக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி, ஒரு இடம் மாற்றம் வீடு மாற்றம் நிச்சயம் உண்டு. தொழில் மாறலாமான்னு கேட்டால் மாறிடுங்க, நல்லது. இதை விட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் என்ன இருந்தீங்களோ அதை விட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண வேண்டியது. ஆனால் 3ஆம் அதிபதி 4க்கு வரும். 4ன்னா வீடு வாசல் வண்டி வாகனம் எல்லாமே சொல்லுவாங்க. ப்ளஸ் 10ஆம் இடத்துக்கு 7ஆம் இடம். ஒரு மாற்றத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம். அது வந்து thansu. கண்டிப்பாக இந்த தனுசுக்கு இந்த 2.5 வருட காலகட்டங்கள் ஃபினான்ஷியலாகவும் இது வரைக்கும் இந்த கஷ்டத்துலேருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இது மாறப்போகுது.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.